ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில மாதங்களுக்கு முன்னர் தம்வசம் இருப்பதாக தெரிவித்த ஊழல் கோப்புகள் எங்கே என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் பத்தரமுல்லையில் அமைந்துள்ள தலைமையகத்தில் நேற்று 4ஆம் திகதி மாலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த கேள்வியை முன்வைத்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்நாட்டின் பெரும்பாலான அரசியல்வாதிகளின் ஊழல் கோப்புகள் தன்வசம் இருப்பதாக சில மாதங்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க பொதுக்கூட்டங்களில் உரையாற்றும் போது தெரிவித்திருந்தார். இப்போது அவர் இந்நாட்டின் ஜனாதிபதியாக உள்ளார். தனது அதிகாரத்தை பயன்படுத்தி குறித்த ஊழல் கோப்புகள் குறித்த விசாரணைகளுக்கு அவர் உத்தரவிட முடியும். ஆனால் அவர் இதுவரை அப்படி உத்தரவிடவில்லை. அதே நேரம் பொதுமக்களுக்கு ஏராளமான நிவாரணங்களை வழங்குவதாகவும் வாக்குறுதி அளித்ததே இவர்கள் அதிகாரத்துக்கு வந்துள்ளார்கள். எனவே ஊழல் கோப்புகள் தொடர்பில் விசாரணை நடத்தவும் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் இந்த அரசாங்கம் எப்போது நடவடிக்கை மேற்கொள்ளும் என்று பொதுமக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
சவுதி வெளிநாட்டு அமைச்சர் மற்றும் எகிப்து வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்ற வெள்ளிக்கிழமை லெபனான் மற்றும் இஸ்ரேல் பலஸ்தீன கலவரம் தொடர்பாக தொலைபேசியில் உரையாடிக் கொண்டார்கள் என்று சவுதி பத்திரிகை நிறுவனமான SPA செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த அழைப்பின் போது பிரின்ஸ் பைசல் பின் ஃபர்ஹான் மற்றும் பத்ர் அப்துல்லட்டி லெபனானின் இஸ்ரேலின் பயங்கரவாத தாக்குதல் அதிகரித்திருப்பதாக ஆழ்ந்த கவலையை வெளியிட்டுள்ளனர். தொடர்ந்தும் நிலவி வரும் பிரச்சினையின் போது லெபனான் மக்களுக்கு தங்கள் நாடுகளின் ஒற்றுமையை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளதாக SPA செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. லெபனான் அரசு தன் முழு அதிகாரத்தையும் எல்லா பகுதிகளிலும் தன்னுடைய ஆட்சி தகுதியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி சர்வதேச ஆதரவு மூலம் இந்த பிரச்சினையை நிர்வகிக்க துணை செய்ய வேண்டும் என்றும் உரையாடிக் கொண்டனர். அமைச்சர்கள் சர்வதேச சமுதாயம், குறிப்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இரவு மற்றும் காசா பகுதிகளில் உடனடியாகவும் நிரந்தரமாகவும் போராட்டம் நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். பிராந்திய ஸ்திரத்தன்மையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி அரபு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் வன்முறைக்கு எதிரான சவுதி மற்றும் எகிப்தின் ஒற்றுமையான முயற்சிகளை அவர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டனர். லெபனான் மற்றும் காசாவில் மோதல்கள் மிகுந்து விட்டதால் மனிதாபிமான மற்றும் பாதுகாப்பு விளைவுகள் முழு மத்திய கிழக்குக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் இரு அமைச்சர்களும் எச்சரித்தனர்.
இஸ்ரேலிய ராணுவம் தெற்கு லெபனானில் இருந்து வடக்கு இஸ்ரேலை நோக்கி குறைந்தபட்சம் 180 ராக்கெட்டுகள் தாக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. அவற்றில் பெரும்பாலானவை இரோன்டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பால் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. எனினும் பல ராக்கெட்டுகள் திறந்த பகுதிகளில் விழுந்து பெரும் தீ விபத்துக்களை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அந்த தீயை தணிக்க உள்ளூர் தொழிலாளர்கள் இன்னும் போராடி வருவதாகவும் கூறுகின்றனர். இஸ்ரேல் இராணுவம் இதுபோன்ற தாக்குதல்களை தடுக்கவே லெபனானில் இருக்கின்றோம், ஹிஸ்புல்லாவின் இராணுவ திறன்களை குறைக்கவே இவ்வாறு செய்கின்றோம் என மேலும் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் இராணுவமும் பாதுகாப்பு துறையும் ஹிஸ்புல்லாவுக்கு இன்னும் பல அதிர்ச்சிகளை தரவுள்ளதாகவும் அவர்கள் இதுவரை தங்களின் முழு திறன்களையும் வெளிப்படுத்தவில்லை என்றும் கூறுகின்றனர். நிலம், ஆகாயம், கடல் ஆகிய அனைத்து தளங்களிலிருந்தும் தாக்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது.
ஹமாஸ் வெஸ்ட் பேங்க் நகரமான துல்கரமில் நிகழ்ந்த இஸ்ரேல் தாக்குதலில் தங்களின் தலைவரான ஜாஹி அல் ஆஃபி உட்பட 7 வீரர்கள் உயிரிழந்ததை உறுதிப்படுத்தியுள்ளது. ஹமாஸ் தொலைக்காட்சி செய்தியில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் ஹமாஸ் இயக்கத்தின் ஆயுத பிரிவு ஹசாம் பிரிகேட்ஸ் உறுப்பினர்கள் துல்கரம் அகதிகள் முகாமில் இஸ்ரேல் விமானங்களால் நடத்தப்பட்ட தாக்குதலில் பலியானதாக கூறப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலால் பலர் கொல்லப்பட்டு காயமடைந்ததாகவும் இது பயங்கரமான படுகொலை எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். பலஸ்தீன் சுகாதார அமைச்சின் தகவல் படி இந்த தாக்குதலில் குறைந்தபட்சம் 18 பேர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் ராணுவம் தங்களது போர் விமானங்கள் மற்றும் உள்துறை பாதுகாப்பு சேவை ஷின்பெத் ஆகியவற்றின் ஒருங்கிணைப்பில் இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்துள்ளது.
சென்ற வெள்ளிக்கிழமையன்று புனித மக்காவில் ஜும்மா தொழுகை இடம்பெற்றது. அப்போது ஆயிரக்கணக்கான மக்கள் இஹ்ராம் ஆடைகளை அணிந்து கொண்டு புனித கஅபாவை சூழ தவாஃப் செய்து கொண்டிருந்தார்கள். சரியாக 12:15 மணி ஆனவுடன் இமாம் குத்பா பிரசங்கத்தை ஆரம்பித்தார். அங்கு இருந்த மக்கள் அனைவரும் குத்பாவை செவிமடுக்க தவாஃபை நிப்பாட்டிவிட்டு குத்பா பிரசங்கத்தை செவிமடுக்க கஅபாவை சூழ அமர்ந்து கொண்டனர். அங்கு வந்த மக்களின் காட்சி கண்களில் கண்ணீரை வரவழைத்து விட்டது. காரணம், வெள்ளை நிறத்தின் அழகு அங்கு சென்ற பின்புதான் புரிந்து கொண்டேன் வெள்ளை நிறம் எப்படிப்பட்ட அழகு என்று. உம்ராவை நிறைவேற்ற வெள்ளை நிற இஹ்ராம் ஆடையுடன் கஅபாவை சூழ அமர்ந்து கஅபாவை பார்க்கும் அழகு வெறுமனே வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த காட்சியை பார்க்கும்போது கண்களுக்கு குளிர்ச்சியையும் உள்ளத்திற்கு அமைதியையும் தந்தது. அதிகமான நபிமார்கள் வாழ்ந்த கண்ணியமான இடம்தான் புனித மக்கத்துல் முஹர்ரமா. இந்த இடத்திற்கு சென்றால் நாளுக்கு நாள் அதிகமான மக்களை பார்க்க முடியும். குறிப்பாக மொழி, நிறம், அழகு என்று பல விடயங்களை தாண்டி அனைவரும் சமமாக பார்க்கப்படும் ஒரு இடமென்றால் அது புனித மக்கத்துல் முகர்ரமாவாகும். இங்கு வரக்கூடிய மக்கள் நேரங்களை செலவழித்து குடும்பங்களை பிரிந்து அல்லாஹ்வுக்காக வணக்க வழிபாடுகளை செய்து கொள்வதற்காக கடல் கடந்து வருகின்றார்கள். நாமும் இந்த இடத்திற்கு செல்லும் பாக்கியத்தை அல்லாஹ் எமக்கு ஏற்படுத்தி தருவானாக.